வணக்கம் நண்பர்களே. கடந்த கால வாழ்க்கையில உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அனுபவங்கள் மூலமா உங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் அதிகமாகி உங்களை இன்னைக்கு நிகழ்காலத்துல வாழவிடாம செய்யக்கூடிய குற்ற உணர்வுகளோ இல்லைனா கோபமோ விரோத தன்மையோ எரிச்சலோ எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க சொல்ல போற Ho'oponopono மந்திர சக்தியின் மூலமா குணப்படுத்தப்படுவீங்க. உங்க மனதுல அமைதியும் அன்பும் ஆனந்தமும் பெருகி உங்களுடைய படைப்பாற்றல் திறன் மூலமா வாழ்க்கைய அனுபவிச்சு மகிழ்ச்சியா வாழ்வீங்க. நீங்க உங்க வாழ்க்கைக்கு முழு பொறுப்பெடுத்து நம்பிக்கையோடவும் உருக்கம் உணர்தலோட நான் சொல்லி இருக்கக்கூடிய வாக்கியங்களை சொல்றதன் மூலமாவும் கேட்கிறதன் மூலமாவும் இறைவன் அருளால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் அகன்று நேர்மறையான சிந்தனையோட உங்க வாழ்க்கைய நீங்க வேறொரு கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிப்பீங்க, ரசிக்க ஆரம்பிப்பீங்க, கொண்டாடுவீங்க. இப்ப நீங்க உங்களுக்கு வசதியா உட்காந்துக்கோங்க, இல்லனா படுத்துக்கோங்க. நிதானமா உங்களுடைய சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியே விடுங்க. சுவாசத்தை வெளியே விடும் பொழுது உங்களுடைய உடம்புல மனதுல இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் அப்படியே வெளியாகிற மாதிரி உணருங்க. இப்ப நாம ஆரம்பிக்கலாமா? நான் எனது ஆற்றலை, சக்தியை மீண்டும் பெறுவதற்காக பிரபஞ்சத்திடம் என்னை திறக்கிறேன். என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் ஆன்மா, மனம் மற்றும் உடலின் காயங்களை நிவர்த்தி செய்து வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் மாறுபட்ட கோணத்தில் பார்க்க உறுதியாக இருக்கிறேன்.
என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் என்னையும் மற்றவர்களையும் மன்னித்து கடந்த காலத்தில் இருந்து விடுபட்டு சுதந்திரமாக இருக்கிறேன். என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். கடந்த காலத்தை நான் விடுவிக்கிறேன். நடந்தவை அனைத்தும் என்னுடைய நன்மைக்கு என நம்புகிறேன். என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் மனதை நேர்மறையான எண்ணங்களில் நிரப்புவதன் மூலம் இறைவனின் ஜோதியால் நான் முழுமையாக நிரம்புகிறேன். என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் கடந்த காலத்தை ஆசிர்வதித்து திறந்த மனதுடன் நிகழ்காலத்தை வரவேற்கிறேன்.
என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் சரியாகத்தான் நடக்கிறது என முழு மனதுடன் ஏற்றுக்கொள்கிறேன். என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் இதயத்தில் நிறைந்திருக்கும் பரிபூரண அன்பு என் கடுமையான கர்மாவை சரி செய்கிறது. என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். எல்லா விதமான எதிர்மறை கர்மாவையும் அழிக்கக்கூடிய இறைவனின் சக்தியின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கிறேன். அதற்காக நான் அளவற்ற நன்றியை செலுத்துகிறேன். என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன்.
வாழ்க்கையின் மாற்றங்களை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். மேலும் நான் எனது கடந்த கால வலிகளில் இருந்து முழுமையாக குணமடைய அனுமதிக்கிறேன். என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவுசெய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் வினாடிக்கு வினாடி மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். மேலும் இறைவனின் அருளால் என் விழிப்புணர்வை அதிகரித்து என் வாழ்வை சீரமைக்கிறேன். என் அன்பிற்குரிய கடந்த காலமே, நான் என் தவறுகளுக்காக வருந்துகிறேன். தயவுசெய்து என்னை மன்னித்து விடு. நான் மனதார நன்றி கூறுகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். இதுவரை என் வாழ்வில் எனக்கு கிடைத்த அனைத்து விதமான ஆசிர்வாதங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இப்ப நிதானமா உங்களுடைய சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடுங்க. கண்களை மூடி இருந்தீங்கன்னா கண்களை மெதுவா திறங்க, இல்லைன்னா சகஜமான நிலைக்கு வாங்க. இந்த வாக்கியங்களை 21 நாட்களுக்கு நீங்க திரும்ப திரும்ப நம்பிக்கையோட சொல்றதன் மூலமாவும் கேட்கிறதன் மூலமாவும் உங்களுடைய கடந்த கால ரணங்களை ஆத்தி நிகழ்காலத்துல பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கியத்துடனும் அன்பான மகிழ்ச்சியான வாழ்க்கைய நன்றியுணர்வோட வாழ உதவி செய்யும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஒவ்வொரு வினாடியும் ஆசீர்வதிக்கிறார், நேசிக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து மகிழ்ச்சியா வாழுங்க.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை, கேள்விகளை என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகமா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களோ அவங்களோட ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா Sindhanai Sei Maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.